TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் தரைப்படை அப்படிங்கிற படத்தின் சார்பாக பிபி படத்தில் ஜீவா, விஸ்வன்யா, மோகனா, ஷாலினி மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. இதில் நடித்தவங்க பல பேரும் மற்றும் துணை கதாபாத்திரம் நடித்த பல பேரும் புதுமுகங்கள். எழுதி இயக்கியிருப்பது ராம் பிரபா அப்படின்னு ஒருத்தர். இந்த படம் ஒரு ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. 3 தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு நன்கு பரிச்சயமான ஹீரோக்கள் தான். 3 ஹீரோக்களும் விஜய் விஸ்வா, ஜீவா தங்கவேல், இன்னொருத்தர் பிரஜின். இவங்களுக்கு ஜோடியா ஒரு 3 நடிகைகள் போட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க சாய் தன்யா, மற்ற 2 பேரும் புதுமுகங்கள் மாதிரி. இந்த படம் ஒரு சாதாரண ஒரு கமர்ஷியல் படம் தான், ஒரு சின்ன கதை தான். ஆனால் அந்த திரைக்கதைகளை கொஞ்சம் ரொம்ப விரிவுபடுத்தி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க. MLM company ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு. ஒரு 6 பேர் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே நல்ல பிளானிங்கோட தான் ஆரம்பிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு மக்களில் ஏமாற்றி காசை சுருட்டணுமோ சுருட்டிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்ற கொள்கையில தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதில் பணம் சம்பாதிச்சு 1000 கோடி ரூபாய் வரைக்கும் தேத்திடுறாரு ஒரு செட்டு. தேத்திட்டு அந்த பணத்தை அப்படியே தங்க கட்டியாக மாற்றிடுறாப்புல. தங்க கட்டியை மாற்றி ஒரு சுகேஸில் வச்சு ஒரு இடத்துல பதிச்சு வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக போலீஸில் போய் சரண்டர் ஆயிடுறாரு. அந்த MLM company மூடப்பட்டது. மக்கள் அலையிறாங்க, போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே இவர் போலீஸில் சரண்டர் ஆகிட்டாரா, ஜெயிலில் வச்சுட்டாங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு இவர் வெளியில் வர்றாரு. இவர் வெளியில் வரும்போது இவர் கிட்ட இருக்க அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு 3 டீம் ரெடியாக இருக்காங்க. ஒன்று அவர் கூடயே இருக்கிற ஒருத்தர் டீம், இன்னொரு டீம் வந்து இவரோட கம்பெனியில் மேனேஜரை வேலை பார்த்தவர், அவர் குடும்பத்தோட கொலை பண்ணிட்டாரு சேட்டு. அந்த குடும்பத்தோடு கொலை செய்யப்பட்டவரை தப்பி பிழைத்த ஒரு மகன் தான் ஜீவா தங்கவேலு. இப்போ அவர் தன்னுடைய அப்பாவின் குடும்பத்தை என்னாச்சுன்னே தெரியாம அவங்க இவரை எப்படியாவது பழி வாங்கணும், இவரை தூக்கணும், இவர்கிட்ட இருக்கிற பணத்தை எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கொள்கையில் இருக்கார். இன்னொரு பக்கம் டேவிட் அப்படிங்கிற பிரஜி, அவர் ஒரு கூலிப்படை தலைவர். காசு கொடுத்தா யாரை வேணாலும் கொள்ளுவார். இப்போ அவர்கிட்ட இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, எப்படியாவது அந்த 1000 கோடி ரூபாய் அந்த தங்க கட்டி அப்படியே சுருட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அவருடைய அந்த ஸ்டேட்டோட வக்கீலே ஒரு தகவல் கொடுக்குறாரு விஜய் விஸ்வாவுக்கு. அவர் ஒரு கூலிப்படை ஆள், எப்படியாவது போய் அந்த இதை மட்டும் தங்க கட்டியை மட்டும் கைப்பற்றிடு, நீயும் பொழைச்சிக்கலாம் நானும் பொழைச்சிக்கலாம், 50-50 அப்படின்னு சொல்லுவார். இப்போ இந்த 3 பேரும் ரெடியாக இருக்காங்க. இந்த நேரத்தில் சேட்டு வெளியில் வர்றாரு. வந்தவரை பிரஜின் சுட்டுவிட்டு அந்த பேக் எடுத்துட்டு எஸ்கேப் ஆகிறாப்புல.
இது அந்த வக்கீலுக்கு தெரிஞ்சு போகுது. ஆக அதுக்குள்ள இடையில எவனோ ஒருத்தன் பூந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிரச்சனை கிட்ட இருக்கிற அந்த தங்க கட்டியை கொள்ளையடிக்க ஜீவா தங்கவேலுவும் விஜய் விஸ்வாவும் பிளான் பண்றாங்க. இவங்க பிளானிங்ல எப்படி ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா, அந்த கடைசி அந்த தங்க கட்டி யாருக்கிட்ட போய் சேர்ந்துச்சு, சுடப்பட்ட அந்த சேட்டு உசுரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத அந்த படத்துடைய ஒரு சுவையான சுவாரஸ்யமான திரைக்கதை. நிச்சயமா படத்தோட திரைக்கதை சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்காங்க. யாரை கொலை பண்ணணும், யாரை இது பண்ணணும், எப்படி எல்லாம் எடுக்கணும், எப்படி லிங்க் பண்ணணும் அப்படிங்கலாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதோட நடிப்புலாம் பார்த்தா ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப சுமார் தான். ரொம்ப மனதை தொடுற மாதிரியான நடிப்பெல்லாம் இதுக்கு ஒன்றுமே இல்லை, கதையில ஒன்றுமே இல்லை. அதனால அவங்களுக்கு பெரிய அளவுக்கான நடிப்பு இல்லை, எல்லா ஸ்டைல் தான். 3 பேருமே ஸ்டைல் காட்டிட்டு ஜெயிச்சு போறாங்க. ஒரு இடையில மூணு காதல் பாடல்கள் இருக்கு. அந்த 3 பாட்டுமே சூப்பரான பாட்டு. இந்த படத்துல ரொம்ப ரொம்ப பிடிச்சது இசையும் பாடல்களும் தான். 3மே ரொம்ப அழகான மெலோடி. இடையில ஒரே ஒரு குத்துப்பாட்டு ஒன்று இருக்கு, இந்த ரசிகர் குத்து ரசிகர்களை சமாளிக்கிறதுக்காக அவங்களும் வச்சுட்டாங்க. ஆனா அந்த குத்துப்பாட்டாவே இருந்தாலும் அந்த பாடல் வரிகள் ரொம்ப எளிமையான வார்த்தையா அது நம்ம காதுல நுழையிற மாதிரி ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். படத்துல என்ன நமக்கு பிரச்சனை அப்படின்னா, முன்னாடியில அருவாளை தூக்கிட்டு வருவாங்க. அதுல இதுல அருவாளை கொஞ்சம் மட்டும் படுத்திட்டு எல்லாம் துப்பாக்கி தான், சகட்டு மணிக்கு துப்பாக்கி, எல்லா துப்பாக்கியில சுட்டு தள்ளுறாங்க. எப்படி இந்த படம் முடியறதுக்குள்ள 70 பேரையும் அதை சுட்டு தள்ளியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். அவ்வளவு துப்பாக்கி சூடு. ஆனா போலீஸு கிஞ்சித்து கிடையாது. போலீஸ் ஸ்டேஷனை கூட காட்டல, போலீஸ்னு ஒரு டீம் இருக்கு அப்படிங்கிறத கூட காட்டல. ஏன் அப்படின்னு இயக்குனர்கிட்ட கேட்டா, அது அப்படித்தான் சார், அந்த கதைக்கு தேவையில்லைன்னு நினைச்சா செஞ்சுட்டோம் அப்படிங்கிறாரு அசால்ட்டா. இந்த காலத்துல எந்த மாதிரி படங்கள் இப்பெல்லாம் வந்துகிட்டு இருக்கு, எந்த மாதிரியான திரைக்கதைகள் வந்துகிட்டு இருக்கு, எது எல்லாம் மக்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல இப்படி ஒரு நம்பவே முடியாத ஒரு கதையை கொண்டு வந்து கொடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னா எப்படி மக்கள் பார்ப்பாங்க? கொஞ்சமாவது நம்பகத்தன்மை வேணும்ல, கொஞ்சமாவது லாஜிக் மிஸ்டேக் இல்லாம இருக்கணும்ல. டோட்டல் லாஜிக் மிஸ்டேக் இந்த படம் தான். ஆனா கடைசியா ஒரு புன்னகைக்க வச்சிருக்கிறது கடைசியா அந்த பொட்டி மாறுற இடம். இந்த சுவாரஸ்யமான திரைக்கதை அப்படிங்கிறனால அந்த படத்தை நம்ம கடைசி வரைக்கும் உட்காந்து பார்க்க முடியுது. மற்றபடி இந்த படம் ஒரு மிகப்பெரிய அறிவாளித்தனமான படமோ மிகப்பெரிய கமர்ஷியல் படமோ இல்லை. ஏதோ அவர் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு இயக்குனர் எடுத்து கொடுத்துருக்காரு, தங்களால் முடிஞ்ச அளவுக்கு நடிகர்களும் நடிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் போர் அடிக்காம போகுது அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் தான் அந்த படத்தை நம்ம இந்த சினிமா விமர்சனத்தையே சொல்ல வச்சிருக்கு. அந்த வகையில் இந்த படத்தை நேரம் இருந்தால் பாருங்க. நன்றி, வணக்கம்.